அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக பொருளாதார நெருக்கடிகள் உண்டாகலாம். வேலையில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களுடன் கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது உத்தமம். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார நெருக்கடியால் குடும்பத்தில் அமைதி குறையலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று மந்த நிலை ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தெய்வ வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். உத்தியோக ரீதியாக பயணங்கள் செல்லும் வாய்ப்புகள் அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் உற்றார் உறவினர் வருகையால் மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு கௌரவ பதவிகள் கிட்டும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிட்டும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.